பூரண மதுவிலக்கு, ஆபாச இணையதளம், ஆன்லைன் ரம்மி உள்ளிட்ட சமூக சீர்கேட்டை உண்டாக்கும் அனைத்தையும் தடை செய்ய வேண்டும். மது, போதை, ஆபாசம், ஒழுக்கக்கேடுகளிலிருந்து மக்களை காப்போம் என்ற விழிப்புணர்வு கூட்டம் ஜமாத்தே இஸ்லாமிய ஹிந்த் மகளிரணி சார்பில் திருச்சியில் தேவர் ஹாலில் ஒழுக்கமே சுதந்திரம் என்ற மையக்கருத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் இணையவழி மையம் இயக்குனர் முனைவர் தாமரை செல்வி, தோமையர் கருணை இல்லம் சமூக செயற்பாட்டாளர் சட்ட உதவி ஆலோசகர் அருட்சகோதரி ரீதா சூசை, சமரசம் இதழ் பொறுப்பாசிரியர் வி எஸ் முகமது அமீன் ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார்கள். நாகரிகம் உச்சம் தொட்டு நிற்கும் இக்காலத்தில் ஒழுக்கம் அதல பாதாளத்தில் வீழ்ந்து கிடக்கிறது. இந்த ஒழுக்க வீழ்ச்சி நாட்டையே நாசப்படுத்திவிடும். இஸ்லாம் முழு மனித குலத்தையும் நோக்கி ஒழுக்க வாழ்வுக்கு திரும்பும்படி அழைப்பு விடுக்கிறது. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஒழுக்க பயிற்சியை வழங்குகிறது. ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக அகில இந்திய முழுவதும் பல்வேறு களங்களிலும் தளங்களிலும் பணியாற்றி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஒழுக்கமே சுதந்திரம் எனும் கருப்பொருளில் ஒரு மாத பரப்புரையை முன்னெடுத்து அதன் நிறைவு பகுதியை எட்டியுள்ளது. ஒழுக்க மாண்புள்ள தலைமுறை உருவாக்க அனைவரும் முன்வர வேண்டும். மதுபோதை, சூது, ஆபாசம், தவறான உறவுகள் போன்ற பெருந்தீமைகளை அகற்ற அரசும் முன்வர வேண்டும். கல்வி வளாகங்களில் ஒழுக்கம் சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். கூலிப் போன்ற போதைப் பொருட்களை அரசு தடை செய்ய வேண்டும். ஆபாச வலைதளங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். இணையவழி சூதாட்டத்தை ஒழிக்க ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அனைத்து தீமைகளுக்கும் தாயான மதுவை முழு மூச்சாக ஒழித்து தமிழ்நாட்டை மது இல்லா மாநிலமாக மாற்ற வேண்டும். மதுவை ஒழிக்காமல் போதையில்லா பாதை சாத்தியமில்லை என்பதை அரசு உணர வேண்டும் என குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் ஒழுக்கமே சுதந்திரம் தேசிய பரப்புரையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மும்தாஜ் தலைமை தாங்கினார். இந்நிகழ்வில் ஜமாத்தே இஸ்லாமிய ஹிந்த் திருச்சி மாநகர தலைவர் முனைவர் ஹஜ் மொய்தீன், மாநகர செயலாளர் டாக்டர் ஷேக் மொய்தீன், மக்கள் தொடர்பு செயலாளர் நவாஸ்கான் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், இளைஞர்கள் மற்றும் அனைத்து சகோதர சமூக நண்பர்கள் என எழுநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டனர்.
விட்டு விடுவோமா? ஆணும் ஆணும் உறவு வைப்பதை, பெண்ணும் பெண்ணும் உறவு வைப்பதை, குடித்து விட்டு வீதியிலே கிடப்பதை, குடிகாரர்கள் அவர்கள், கொலைகாரர்கள் அவர்கள். அரசுக்கு வேணா வருமானம் வரலாம், ஆனால் எங்களுக்கு அது அவமானம். உங்களுக்கு அரசை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு எவ்வளவு வருமானம்?